Hi guys, நாங்கள் உங்கள் வெரோனிகா கப்பிள்ஸ்.
Couples.
இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, எங்கள் ரெண்டு பேரோட பர்சனல் பிளேஸ். வேறு ஒன்றும் இல்லைங்க, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இந்த கோயில் எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஸ்பெஷல். லாஸ்ட்டாக ஒரு 2-3 டைம்ஸ் வந்தப்போ முருகரை உள்ளே போய் பார்க்கவே முடியலை. இந்த வாட்டி எப்படியாட்டும் உள்ளே போய் பார்க்கணுன்ட்டு வந்துட்டோம். இருந்தாலும் க்ரௌடு ஓவராக தான் இருக்குது. பார்ப்போம் முருகரை பார்க்க முடியுதா இல்லையான்ட்டு. இப்போ பார்க்குற இந்த குட்டி யானை பேர், அதாவது இந்த குட்டி மேடம் பேர் தான் தெய்வானை. இந்த கோயிலோட செல்லக்குட்டி. முருகரை கூட பார்க்காம வந்துடுவாங்க, இந்த குட்டி மேடமை பார்க்காம யாருமே வரமாட்டாங்க. ஏன்னா இது அவ்வளோ ஃபேவரட் அங்கே வர்ற எல்லாருக்குமே. நீங்கள் யாரெல்லாம் இந்த குட்டி மேடம் அந்த கோயிலில் வச்சு பார்த்துருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே காய்ஸ், கோயிலுக்குள்ளே போக டைம் ஆகிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு இந்த விலாகை கண்டினியூ பண்ணுறோம். கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தாச்சு. செம்ம க்ரௌடு காய்ஸ். இந்த வாட்டியாட்டும் கூட்டம் கம்மியாக இருக்கும், முருகரை பார்த்துட்டு சீக்கிரம் வந்துடலான்னு பார்த்தோம். பட் இந்த மாதம் கார்த்திகை மாதம்ன்ட்டு செம்ம க்ரௌடு. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு எல்லாருமே அங்கே தான் வந்திருந்தாங்க. முருகரை பார்த்துட்டு வர்றதுக்கே ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. சரி முருகரை பார்த்துட்டு வந்துட்டு கடலில் ஒரு 2 தடவை காலை நனைச்சிட்டு கிளம்பலான்னு பார்க்கும்போது தான் இந்த சங்கு இதெல்லாம் வச்சுருந்தாங்க அந்த அக்கா. அழகாக இருந்துச்சு. அங்கே அப்படியே கொஞ்ச நேரம் கடலில் உட்காந்து விளாண்டுட்டு டைமை பார்த்தா மணி 6 ஆயிடுச்சு. சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வந்துட்டோம். நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க, அங்கே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு போனது எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.